Welcome friends, நான் ganesh. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கலர்ஸ் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு லோகோ டிசைனராக இருக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் வந்து ஒரு வெப் டிசைனராக கூட இருக்கலாம். இது ரெண்டுக்கும் மெயினாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கலர்ஸ். இதை வந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு Professional Colors வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அதை பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் ஃப்ளாட் யூஐ கலர்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். நமக்கு வந்து நிறையா வெப்சைட் வரும். இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஓப்பன் பண்ணிட்டேன். flat ui colors இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிங்கன்னா இதில் கொடுத்துருக்க எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் இருக்குது. இந்த சைட்டில் கொடுத்துருக்க கலர்ஸே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலர் ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. ஹெக்ஸா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RGB, RGBA இந்த மாதிரி கலர் ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் ஃபார்மேட் வேணுமோ அந்த கலர் ஃபார்மேட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து Photoshop வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதில் பேக்ரவுண்ட் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ப்ரொஃபஷனல் கலர்ஸை நம்ம வந்து இதுக்குள்ளே கொண்டு வர போகிறோம். இப்போ வந்து கலர் ஃபார்மேட்டில் நான் வந்து ஹெக்ஸா நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் மேலே ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். நமக்கு அந்த கோடு வந்து அப்படியே காப்பி ஆயிரும் கிளிப் போர்டில். இப்போ காப்பி பண்ண கோடை நீங்கள் வந்து உங்கள் Photoshopல நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து ஆல்ட் பேக் ஸ்பேஸை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி எல்லா கலர்ஸையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். Photoshop மட்டும்தான் இல்லை, இல்லுஸ்ட்ரேட்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Adobe Dreamweaver, இந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேர்ஸ்லையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு லோகோவை டிசைன் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டை டிசைன் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபார்மாக இந்த சைட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.